இந்த விருமாண்டி திரைப்படத்தில் ஒரு காட்சி ஒன்று வரும், அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னால் நினைக்கிறேன். அந்த காட்சியில் வந்து அபிராமியை வந்து பசுபதிங்கிற கேரக்டர், அந்த பசுபதி வில்லன் நடிக்கிற இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து போட்டு ரொம்ப பயங்கரமாக தாக்குவார். கிட்டத்தட்ட அந்த காட்சியை போட்டுட்டு இந்த காணொலிக்குள்ளே போகலாங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் காட்சியை பார்த்தா ரொம்ப வன்முறை நிறைந்த காட்சியாக இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெண்ணை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் நான். ஆனால் இவளையெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்படியேப்பட்ட ஒரு கேரக்டரை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். யார் அந்த கேரக்டர் அப்படிங்கிறத ஒரு ட்விட்டு படிச்சுட்டு அதை அப்படியே உள்ளே போகலாமே. யார் போட்டிருக்காங்கங்கிற பேர் சொல்ல விரும்பலை, அதான் ட்விட் போட்டிருக்காங்க, என்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது. ஆளை பார்த்தா ஐட்டம் மாதிரி இருக்கா, ஆனால் சைக்கோவை விட மிக கொடூரமான சித்திரவதை செய்திருக்காளே, இவள் தமிழச்சியா இல்லை வடுக தெலுங்குச்சியா அப்படிங்கிறது. நம்மளுக்கு இது தமிழச்சியா வடுக தெலுங்குச்சியாங்கிறதுல நம்ம பேச வேண்டாம். ஆனால் ஆளை பார்த்தா ஐட்டம் மாதிரி இருக்கா, ஆனால் பண்ணுறதெல்லாம் சைக்கோ வேலைங்கிற மாதிரி சொல்லிடுறத பார்த்தீங்களா, அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்காரனும் ஒரு பைத்தியக்காரியும் சேர்ந்தா மனநோய் பாதிக்கப்பட்ட, மனதளவுலையும் மூளை அளவுலையும் மூளையே இல்லாத களிமண் மட்டுமே இருக்கக்கூடிய மனித மிருகத்தை விட கேவலமான ஒரு கொடிய ஜந்து தான் இந்த கேவலமான பிறவிகள். இந்த பிறவி ஒரு பன்னெண்டாவது மட்டுமே படித்து வேலைக்கு சேர்ந்த ஒரு சின்ன பொண்ணை என்னென்ன கொடுமைப்படுத்தக்கூடாதோ அத்தனை கொடுமையும் படுத்தியிருக்காங்க. இவ்வளவு கேவலமான ஒரு ஈன பிறவி வாழக்கூடிய இந்த உலகத்திலேயே நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அந்த மேட்டரை பற்றி தான் இன்றைக்கி முழுசாக பேச போகிறோம், சப்ஜெக்டை பற்றி.
என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க. நான் அவ்வளோ கெஞ்சுவோம் வேணாம் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சேன்னா எவன் வந்து கேட்பான்? கேட்டா எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு ஒரு வார்த்தை கேட்க கூடாது. கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க. ஒரு சின்ன வேலை, ஒரு பாத்திரம் ஒழுங்கா கழுவலையோ இல்ல ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு வைக்கலையோ, அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன விதவிதமா தோணுதோ கொடுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லா எரியும். என்ன பண்றதுன்னு தெரியாம டைல்ஸ் படுத்து துடிப்பேன். என்னால முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு, தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. என்ன பண்றது?
பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு பெண் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு குடும்பச்சூழல் காரணமாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து வேலைக்கு போகிறாங்க ஒரு ஏஜென்சி மூலிமா. அந்த வேலைக்கு போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் எம்எல்ஏவுடைய மகன் வீட்டுக்கு, அவங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிற இடத்துல வீட்டு வேலை, வீடை வந்து தொடச்சி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் அழைச்சிருக்காங்க. அந்த இடத்துல போனதுக்கப்புறம் வீட்டு வேலை மட்டும் கிடையாது, சமைக்கிற வேலை. பொதுவாக அந்த இரு பெரும் பைத்தியங்களுடைய அத்தனை வேலையுமே இந்த பொண்ணு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்திற்கு இந்த பெண் ஆளாகிறாங்க. வேலைக்கு போன ரெண்டாவது நாள்லையே இந்த பெண் வந்து இல்லை, என்னால் வேலை செய்ய முடியல, எனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியல, நான் வீட்டுக்கு போயிடுறேங்கிற மாதிரி அந்த பைத்தியத்துக்கிட்ட அந்த பைத்தியத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன உடனே அந்த பைத்தியம் வந்து இல்லை இல்லை முடியாது, நாங்கள் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கோம், அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், ஆறு மாதம் அக்ரிமெண்ட்டு, மூணு வருஷம் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லி மிரட்டி, இதை விட நீ இதை த இதை இதை தாண்டி நீ வேலையை விட்டு நீ போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா உன் அம்மாவை கொன்றுவேன், உன் தம்பியை லாரி ஏற்றி கொன்றுவேன், நாங்கள்லாம் எம்எல்ஏ எம்எல்ஏவோட மருமகள் நான், நான் பெரிய அதாக்கும், நான் பெரிய இதாக்கும்னு சொல்லி எம்எல்ஏ வீட்டில் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு நீ வெளியில் சொன்னேன் அப்படின்னா எவனுமே எந்த எவனும் வந்து கேள்வி கேட்க முடியாது, எல்லாம் பொத்திக்கிட்டு போவானுங்கன்னு சொல்லி அந்த பைத்தியம் பேசி அந்த சின்ன பொண்ணை மிரட்டியிருக்கு. என்னென்ன கொடுமைகள் அப்படின்னா, ஒரு வேலை செய்யலை அப்படின்னா அடிக்கிறது, கரண்டியை வச்சு அடிக்கிறது, ஏதாவது ஒரு வேலை தப்பு செய்தாங்க அப்படின்னா மிளகாத்த மிளகா பொடியை தண்ணியில் கலந்து குடிக்க சொல்லி குடிக்க வைக்கிறது, ஒரு பே ஒரு பேப்பரில் வந்து நெருப்பு பற்ற வச்சு அந்த நெருப்பை வந்து உடம்புல கழுத்து பகுதியில் கைகளில் சிகரெட் பிடிச்சிட்டு சூடு வைக்கிறது. இன்னொரு சைக்கோ இருக்கானே, அவன் தான் எம்எல்ஏவுடைய மகன், சிகரெட் பிடிச்சிட்டு சூடு வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது. இதையும் தாண்டி இன்னொரு இடத்துல காலையில் ஆரம்பித்து இரவு பதினோரு மணி வரைக்கும் அந்த குழம்பு கரண்டி, அந்த பெண் சொல்கிறது குழம்பு கரண்டியை வச்சு என்னை அடிச்சுட்டே இருந்தாங்க. பல இடங்கள்ல எனக்கு ரத்தம் வந்திருக்குது. ஆனால் எந்த என்னை எவ்வளவு தாக்கினாலும் மருத்துவமனை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, மருந்து வாங்கி தர மாட்டாங்க. நானே எனக்கான காயத்தை சரி பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் வச்சுக்கிறது, எதையாவது நான் எனக்குள்ளே இருக்கிற அங்கே கிடைக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு நான் என் வைத்தியம் என்ன வைத்தியம் பார்த்துக்குவேன். இப்படி தான் இந்த ஏழு மாத காலமும் நான் கடந்து வந்திருக்கேன்னு சொல்லி அந்த பெண் அழு குரலில் அவ்வளவு நம்மளெல்லாம் பார்க்கவே முடியாது. நான் அதை கேட்டோம்னாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வரும். இப்படியெல்லாமாடா கொடுமை பண்ணுவீங்க, வேலைக்கு வந்த மனித உரிமை மீறல்ங்கிறோம், பெண் உரிமைங்கிறோம், சமூக நீதிங்கிறோம், வேலைக்கு வந்த பொண்ணை இந்த அளவுக்காடா கொடுமைப்படுத்துவீங்கன்னு கேட்க வைக்கிறோம். அவ அது எப்படி சொல்லி கேட்கறது? அசிங்க அசிங்கமாக திட்டி தான் கேட்கணும் போல் இருக்கு. அவ்வளவு கேவலமான வேலையை இந்த பைத்தியங்கள் ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் பைத்தியம் கருணாநிதியோட மகன் ஆண்ட்ரோ மதிவாணன் அப்படிங்கிறவனும், இரண்டாவது பைத்தியம் அவனுடைய மனைவி மெர்லின் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பெண்ணை வந்து இது வந்து எம் நான் வந்து எம்எல்ஏ வீட்டோட மருமகோ, அதாவது எம்எல்ஏவுடைய மருமகள் நான், நான் வந்து நான் என் நான் நினச்சேன்னா உன்னை என்ன வேணால் பண்ணிட முடியும், ஆனால் யாருமே வந்து எங்களை எதுவுமே பண்ணிட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பொண்ணை எந்த விதமான பின்புலமும் பின்புலமும் இல்லாத அல்லது எல்லாத்துக்குமே பார்த்து ஸோ நமக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னு நினச்சி வாழக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பொண்ணை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ நிர்வாணமாக்கி, இன்னி நிர்வாணமெல்லாம் ஆக்கியிருக்காங்கங்க.
இவ்வளவு கொடுமைகளையும் தாங்கிட்டு அந்த பொண்ணு அந்த இடத்துல ஆறு மாதம், ஏழு கிட்டத்தட்ட ஏழு மாத காலம் அந்த நரகத்தில் வாழ்ந்திருக்கா அப்படின்னா, இல்லை நீங்கள்லாம் மனுஷனுங்களாடா, நீங்கள்லாம் நீங்கள்லாம் மனுஷனுங்களா? நீங்கள்லாம் ஒரு தாய் வயிற்றுலேருந்து தான் பிறந்தீங்களா? இல்லை உங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிறத சொல்லியே அந்த பெண்கிட்ட சொ பெண்ணை அடிக்கும்போது அந்த கணவன் சொல்லுவானாமா, என் பொண்ணு முன்னால் நீ அவனை அடிக்காத, என்னுடைய என்னுடைய பொண்ணுடைய எதிர்காலம் வந்து என் குழந்தையுடைய எதிர்காலம் வந்து பாதிக்கப்படும், அதில் வந்து அவன் மனசில் பதியும், எதாக இருந்தாலும் அவளை என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் தனியை வச்சு பண்ணிக்கோ, கொலை கூட பண்ணிக்கோ, ஆனால் தனியை வச்சு பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த கணவன் சொல்லுவானாமா. இல்லை அவனோட மனநிலை எப்படிப்பட்ட கேவலமான மனநிலையாக இருக்குது, இவளோட மனநிலை எவ்வளவு கேவலமான மனநிலையாக இருக்குது. எப்படிங்க அதை பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு எதையுமே செய்யாத மாதிரி கடந்து ஒரு கூட்டம் நம்ம இப்போ நம்மளாம் கடந்து போகிறோம் அப்படின்னா, எத்தனை பெண்கள் எவ்வளவு வீடுகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு பணக்கார வீடுகளில், எவ்வளவு அரசியல்வாதி வீடுகளில், எவ்வளவு தொழிலதிபர்கள் வீடுகளில், எல்லா வீடுகள்லையுமே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்கள் தான் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய நிலைவெல்லாம் என்னவா இருக்குன்னு நம்மளால் கற்பனையே பண்ண முடியலையே. இல்லை பணங்காசு இருந்துருச்சு அப்படின்னா, அதிகாரம் இருந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் உங்களை வந்து தொட முடியாத உயரத்தில் நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா? எளிமையாக இதை கடந்து போகவே முடிய மாட்டேங்குது. கற்பனை பண்ணி பார்த்தா அப்படின்னா, ஒரு பொண்ணை காலையிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் அந்த கரண்டியை வச்சு போகும்போது வரும்போதெல்லாம் அடிச்சு அடிச்சு துன்புறுத்திட்டே இருக்காங்கன்னா என்ன மாதிரி மனநிலை அது? இல்லை புரி என்ன மாதிரி மனநிலை, எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு கொடூரமான. இந்த ஒரு எஸ்ஜே சூர்யா கூட ஒரு ஒரு படத்தில் சைக்கோவாக நடிச்சிருப்பாங்க. அழுகிறத பார்க்கும்போது நம்ம அப்படியே ஆனந்தப்படுவோம். இது அது அதெல்லாம் வந்து ஒரு நடிப்பு, அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு கோபம் வரும். ஆனால் ரியலாகவே இப்படியாப்பட்ட ஒரு கேவலமான ஈன பிறவிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படி கடந்து போக முடியுது? இதெல்லாம் கடந்து போயிட முடியும் நம்மளால்? அது நினைச்சும் போதே இல்லை எம்எல்ஏ வீட்டு மருமகள்னா எனக்கு அது புரியல. எம்எல்ஏ வீட்டு மருமகள்னா எவனுமே வந்து கேள்வி கேட்க முடியாது, எவன் வந்தாலும் வாயை பொத்திட்டு போவான்னா இன்னைக்கு அத்தனை பேரும் சேர்ந்து கேள்வி கேட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கிறானுங்க. எங்கே ஓடி போய் ரெண்டு பேரும் ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்க? தலைமறைவு ரெண்டு பேரும், கணவனும் மனைவியும் மூட்டை கட்டிட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சு பதுங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த எலிப்பந்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? நீங்கள் தான் அவ்வளோ ஒரு அப்பாட்டக்கராச்சே. உங்கள் அப்பா நினைச்சாருன்னா, உங்கள் மாமனார் நினைச்சாருன்னா என்ன வேணா பிடுங்கிடுவாருன்னு நினைக்கிறீங்களே. ஆனால் எங்கே போய் பிடுங்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? தைரியமான ஆளாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்நேரம் இல்லை அந்த பொண்ணு சொல் சொல்கிறது பொய், ஆமாம் நாங்கள் செஞ்சோம் வந்து ஒத்துக்கணுமில்ல, அதானே கெட்ஸு. அவ்வளவு தைரியமாக ஒரு பெண்ணை வந்து அவ்வளவு சித்திரவதை செஞ்ச நீங்கள் ஒளியிற அளவுக்கு மட்டமான பீஸ் தானா? அப்போ உங்கள் மாமனார் எம்எல்ஏ வந்து எதுவுமே பண்ண மாட்டாரா? உங்கள் அப்பார் எம்எல்ஏ வந்து எதுவுமே பண்ண மாட்டாரா? இப்படிங்கிற கேள்வியெல்லாம் மக்கள் கேட்பாங்கல்ல. நான் கேட்க மாட்டேன், மக்கள் கேட்பாங்கல்ல. இயல்பா நியாயமா எம்எல்ஏ வீட்டு மருமகளை ஓடி போய் ஒளியிற அளவுக்கு பயந்தாங்கோடி இருப்பீங்க அப்படிங்கிறது யதார்த்தமாக தெரியுது, காட்சிப்படுத்தப்படுது.
அந்த பெண் எவிடன்ஸ் கதிர் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் மூலியமாக தான் இன்றைக்கி இந்த செய்தி வெளியே வந்திருக்கு. அவரும் வந்து ஆரம்பத்தில் வந்து ஆளுங்கட்சி எம்எல்ஏன்னு பேர் சொல்லாமல் போட்டு இன்றைக்கி அது யாருன்னு தெரிஞ்சு எந்த எம்எல்ஏ அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அந்த இருவருடைய திருமணத்தையும் தலைமை தாங்கி நடத்தியவர் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இது அப்போ கேப்பா, இதுக்கு ஸ்டாலினுக்கு நிறைய சம்பந்தம் சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லை. அதை நான் ஏற்றுக்கிறேன். இது வந்து ஸ்டாலின் ஐயாவோட பிரச்சனையே கிடையாது. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சைக்கோவாக இருப்பாங்க, பைத்தியங்களாக இருப்பாங்கங்கிறது ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த இடத்துல திராவிடம் அப்படிங்கிற மாடல், திராவிட மாடல் நினைத்தால் இந்த மாதிரி வன்கொடுமைகள் பட்டியலின சமூகத்தை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கிற யாருக்குமே நடக்கக்கூடாது, குறிப்பாக பெண்களுக்கு நடக்கக்கூடாது. நாங்கள் சமூக நீதி பேணுறோம், பெண்ணுரிமை பேணுறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது எம்எல்ஏ வீட்டு மருமகள் அப்படிங்கிற அந்த டேகை வச்சு தானே இவங்க இவ்வளோ சேலை இவ்வளோ வேலை செஞ்சாங்க, இவ்வளவு கொடுமைகள் பண்ணாங்க. அந்த எம்எல்ஏ வீட்டு மருமகள் அப்படிங்கிற டேகை தூக்குங்க. ரொம்ப எளிமையாக நான் நினைக்கிறேன் இதை பண்ணணும்னு சொல்லி. பொதுவாகவே ஆமாம், எம்எல்ஏ எம்எல்ஏ வீட்டு மருமகள்ங்கிற திமிரில் மமதையில் தானே இதெல்லாம் பண்ணினாங்க. அப்போ எம்எல்ஏங்கிற பதவியை நீ ராஜினாமா பண்ணியிருப்பா, அடுத்த தேர்தலில் உனக்கு சீட்டு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த நபரை கழட்டி விடுங்க, நடுத்தருவுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்து நாங்கள் மக்களுக்காக, சமூக நீதிக்காக, பெண்ணுரிமைக்காக நிற்கிறோம்னு சொல்லி இந்த இடத்துல ஐயா முதல்வர் அல்லது திராவிட மாடல் அரசு முன்னேற்பாடுகளை எடுக்குமா அப்படிங்கிறத நம்ம கேள்வியாக அல்லது வேண்டுகோளாக வைக்கிறோம். செய்வாங்களா? யாராவது திராவிட உடன்பிறப்புகள் பார்த்துட்டு இருந்தால் கூட இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, இந்த நிகழ்வு வந்து உண்மையிலே சொல்லணும் அப்படின்னாங்க, திராவிட திமுகவில் இருக்கிறவங்களே பல பேர் ட்வீட் பக்கம் வந்து இன்னைக்கு இதை கண்டிச்சிருக்காங்க. இவ்வளவு ரண கொடூரமாக ஒரு வேலையை நிறைய மனித மனிதர்களாக இருக்கக்கூடிய பல பேர் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க. இது வந்து ஒரு சைக்கோத்தனமான ஒரு வேலை. கண்டிப்பாக அந்த இருவருமே, டாக்டர் சல்மா கண்டிப்பாக அவங்க இருவருமே மனநோயாளிகளாக தான் இருப்பாங்க, பைத்தியங்களாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சல்மா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே வன்மையாக கண்டிக்கிற ஒரு விஷயம். பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலை இருக்கும், ஒரு அச்சுறுத்தலான ஒரு நிலைக்கு இருப்பாங்க. இப்போ அரசாங்கம் மக்களுக்காக நாங்கள் இருக்கோம், எம்எல்ஏங்கிற ஒரு டேகை வச்சோ, எம்பிங்கிற ஒரு டேகை வச்சோ, அமைச்சருங்கிற ஒரு டேகை வச்சோ பொதுமக்களை அல்லது எந்த விதமான பின்புலனும் அரசியல் ஆதாயங்களும் அதிகாரமும் இல்லாத மக்களை இந்த மாதிரி டேக்லைனை வச்சு அடக்கி ஒடுக்கக்கூடாது, ஒடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வை, ஒரு பதிவை இந்த அரசாங்கம் வெளியிடணும். வெளியிடுமா? பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசு நிற்குமா அப்படிங்கிறத நம்ம கேள்வி. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல விரும்புகிறோம். எவ்வளவு கொடுமையான, எவ்வளவு கோரமான ஒரு செயல் நடந்திருக்கு. சரி, இந்த குரலற்றவர்களின் குரல், இனி இவங்க போல இருக்கக்கூடிய பல உடன்பிறப்புகள் எல்லாம் ஏதாவது கண்டன வீடியோ போட்டிருக்காங்களா, அல்லது ஏதாவது ட்விட்டு பக்கம் போய் ட்விட்டு போட்டிருக்காங்களா, வன்மையாக எழுச்சி பொங்க அறத்தின் பக்கம் நின்றுருக்காங்களா அப்படின்னு தேடி பார்த்தேன். ஒரு நாதாரியும் காணோம். கண்டனம் எப்படி? மிக மிக கொடுமை, உடனடியாக நடவடிக்கை வேண்டும், அவ்வளவுதாங்க போட்டிருக்கான். ஒரே ஒருத்தன் போட்டிருக்கான். மிக மிக கொடுமையான விஷயம் இது, உடனடியாக நடவடிக்கை வேணும். அந்த நாய் பேர் சொல்ல நான் விரும்பல. சரி, இங்கே ஒருத்தர் இருக்கார்ல, மணிப்பூரில் ஒரு இரண்டு பெண்களை நிர்வாணமாக்கிட்டாங்கன்னு சொல்லி வயிறு எரிஞ்சு சொல்கிறேன்டா, வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், பத பதக்க வைக்குது எனக்கு, பத பதக்க வைக்குது. அப்படி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு அவ்வளோ உணர்ச்சி போங்க. அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே அமெரிக்காவிலேருந்து வந்த உடனேயே ஒரு வீடியோ போட்டு இறக்கி தள்ளினால ஒரு அண்டா ஒரு அண்டா இறக்கி தள்ளினார் ஒரு வீடியோவை. மணிப்பூரில் நிர்வாண காட்சிக்கு கண்டிச்சதுக்காக ஒரு வீடியோ, கண்டிக்கணும், மாற்று கருத்து இல்லை. அதே காலகட்டத்தில் மணிப்பூரில் நடந்த சம்பவம் மாதிரியே கிருஷ்ணகிரியில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆந்திரா போலீஸால் சில சில மோசடிகள் நடந்தது, சில வன்கொடுமைகள் நடந்ததுன்னு சொல்லி நம்மளாம் எடுத்து பேசணும். இதையும் பேசுங்க செந்தில்னு அப்பவும் சொன்னோம், பேசலை. மணிப்பூரில் பாதிக்கப்பட்டதான் ஆத்துவியா? தமிழ்நாட்டில் பெண்கள் பாதிக்கப்பட்ட ஆற்றவே மாட்டீங்களா? ஆற்றவே மாட்டீங்களா? இப்போ இந்த சம்பவத்துக்காக ஆற்றலாமே, அவ்வளவு கண்டிச்சு உணர்ச்சி பொங்கி அறத்தின் பக்கம் வயிறெறிஞ்சு சொல்கிறேன், சொல்லலாமே, பேசலாமே. ஏன் பேச மாட்டீங்க ஆண்டா? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இந்த நான் இந்த ஆளுக்கு ஒரு இந்த ஆளுக்கு வந்து போண்டா முக்கன்னு பேர் வச்சுருக்கேன். அதை தாண்டி ஆப்பிரிக்க ஆண்கள்னு கூப்பிடலாம். இப்போ நகைச்சுவையாக பேச முடியாது, அந்த சூழல் இல்லை இது. ஆனால் அந்த வீடியோ நீங்கள் மணிப்பூர் சம்பவத்தில் நக அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா எல்லா உடன்பிறப்புகளும் வீடியோ போட்டுச்சு, எல்லாருமே பேசினாங்க. நல்ல விஷயம், பேசுங்க, நான் தாராளமாக பேசுங்க. அதே போல் தமிழ்நாட்டில் பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்காகவோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவோ யாராவது பாதிக்கப்பட்டால் அவங்களுக்காக பேசுகிறாங்களான்னு தேடி பார்த்தா ஒரு ட்விட்டு கூட அதிகபட்சமாக போட மாட்டேங்கிறானுங்க. கொஞ்சம் ஒரு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு அத்தனை பேரும் வெயிட் பண்ணுறானுங்க போல் இருக்கு. எனக்கு இந்த இந்த செந்திலுங்கிற ஒரு அண்டா மேலே இருந்த மரியாதை சுத்தமாக அழிஞ்சிருச்சு. நீ எல்லாம் மனுஷ பிறவியா? சோறு திங்கிறியா இல்லை வேற ஏதாவது திங்கிறியா? எவ்வளோ நான் இது இவ்வளவு நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ கலவரம் போயிட்டு இருக்கு, என்ன வீடியோடா போட்டிருக்கான்னு போய் பார்த்தா உதயநிதியை பற்றி, வானதி சீனிவாச வானதியை பற்றி, அண்ணாமலையை பற்றி, இன்னும் பிஜேபி பிஏ தான் நின்றுருக்குது இந்த இந்த அண்டா. இல்லை நான் கேட்குறேன், நீங்கள்லாம் வந்து நிர்வாணமாக பெண்களை பார்த்து கொடுமை பண்ணுறதை பார்த்தா தான் உங்களுக்கெல்லாம் மூடு வருமாடா எதிர்த்து பேசுறதுக்கு? மற்ற நேரத்துலலாம் மூடே வராதா? காட்சியாக ஒரு ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து அழுது குரல் பதிவு செய்கிறாளே, வீடியோவாக நின்று முன்னாடி நின்று கதறாளே, எல்லா ஆதாரத்தையும் என்னை எங்கெல்லாம் தாக்கியிருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்லி உடம்பு முழுக்க காட்டுறாளே, உங்களுக்கெல்லாம் கோவம் வரலையா? அவுத்து போட்டு நின்னா தான் கோவம் வருமாடா உங்களுக்கெல்லாம்?
இதையெல்லாம் கேள்வியாக கேட்கவே மாட்டீங்களா? எதுக்குப்பா அவங்கெல்லாம் கேள்வி கேட்கணும், நீ கேட்குற எல்லாம் அப்படிங்கிற மாதிரி யாராவது கேட்டீங்க அப்படின்னா நம்ம மட்டும் இல்லைங்க, இது இவ்வளோ பெரிய பிரச்சனை, இது வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது. மிகப்பெரிய அளவில் பேசுபவர்களாக்கி பாதிப்பை ஏற்படுத்தியவங்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே தண்டனை கொடுத்தே தீரணும். நம்ம பேசாமல் விட்டுட்டோம், வழக்கு போட்டாங்க, அரசாங்கம் பார்த்துக்கணும்னு நினச்சி வாய் மூட்டுருந்தோன்னு வைங்களேன், நாளைக்கு உங்கள் வீட்டு பெண்ணுக்கு நடக்கும், என் வீட்டு பெண்ணுக்கு நடக்கும், இல்லை நம்மளுக்கே நடக்கும். பொத்திட்டு இருந்தோம் அப்படின்னா இதை எல்லாருமே சேர்ந்து பேசினாதான் மீடியா அப்படிங்கிற இப்போ வந்து பெரிய மீடியாக்கள் ஓரளவுக்கு இந்த செய்தியை கவர் பண்ண கவர் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவனுங்கெல்லாம் என்ன பண்ணாலும் உதயநிதி, எடப்பாடியை கலாய்ச்ச உதயநிதி அப்படின்னு சில்லறைய சேதாரம் விட்டுட்டு இருந்தால் மட்டும் பத்தாதுங்க. நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சில இடங்களில் சில நேரங்களில் குரல் கொடுத்து தான் ஆகணும். இதையெல்லாம் ஏன் இவனுங்க பண்ண மாட்டேங்கிறான்னு பார்த்தா, சரி கடைசி நேரத்தில் எலும்பு துண்டு தான், நான் எதுக்கு ஆசைப்படும் எலும்பு துண்டு தான். குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி ஒரு இப்போ நீ பத்து இப்போ எப்பவுமே பேசுகிற மாதிரி பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேச வேண்டாங்க. ஒரு மூணு நிமிஷம் இவ்வளோ பெரிய குடும்பம் நடந்திருக்கு, உடனடியாக அரசாங்கத்திற்கு வேண்டுகோள் வைக்கிறோம், இதில் தலையிட்டு நீங்கள் வந்து இதுக்கு இந்த பாதிக்கப்ப பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பெண்ணுக்காக நீதி வாங்கி கொடுங்கன்னாவது குறைஞ்சபட்சம் சொல்லுங்கள், கண்டிக்க வேண்டாம், நீதி வாங்கி கொடுங்கன்னாவது குறைஞ்சபட்சம் பேசுங்க. அதை கூட ஏன்டா பேச மாட்டேங்கிறீங்க? அவ்வளோ என்னடா உங்களுக்கு இந்த திமுக அரசு பண்ணிருச்சு, எனக்கு புரியவே இல்லை. அவ்வளோ என்ன பண்ணிருச்சு? சரி, அது உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் அமுக்கு அமுக்கம் வாங்கிட்டு இருப்பீங்க. அப்புறம் இந்த அதிகார வர்க்கத்தில் உள்ள இந்த எம்எல்ஏ உடைய மருமகள், மகன், மாமன், மச்சான், மாப்பிள்ளை, மைத்துனை, அண்ணன், thambi, ஒன்று விட்ட சித்தப்பா, ஒன்று விட்ட பெரியப்பா, இவனுங்கெல்லாம் வந்து பெரிய புடுங்கி மாதிரி ஆடாதீங்க. பொதுவாக எல்லாத்துட்டையுமே சொல்ல வேண்டியதாக இருக்குது, எல்லாம் பெரிய புடுங்கி மாதிரி ஆடாதீங்க. எப்பவுமே எம்எல்ஏவே இருக்க போகிறது கிடையாது நீங்கள் எல்லாருமே, புரியுதா? நாளைக்கு தலையில பொருளும் வேறு மாதிரி மாறும். மாறுச்சுன்னா உங்களுக்கு அதெல்லாம் பெரிய அளவில் ஆபத்தாக வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகாரம் இப்போ உங்கள் கையில் இருக்குது, ஆனால் இந்த அதிகாரம் யார் கையில் வேணாலும் வரும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு சரியான தீர்வு வரல, அந்த பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்திய அந்த ரெண்டு பைத்தியங்களுக்கும் ஒன்று மனநல மனநல மருத்துவமனைக்கு சேர்த்தி விடலையோ, இல்லைன்னா தண்டனை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படின்னா அடுத்த தேர்தலில் ஒருவேளை அந்த கருணாநிதி கருணாநிதினு பேர் வச்ச முறை இப்படி தான் இருக்கு. திமுக காரங்களே ஏன் தான் இவருக்கு இந்த பேரை வச்சாங்கன்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பேருக்கு சொந்தக்காரர் அடுத்த முறை தேர்தலில் போட்டியிட்டால் நிச்சயமாக வெற்றி அடைய மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க. இந்த பிரச்சனையை அதிகமாக சோசியல் மீடியாவில் எங்கே நீங்கள் பார்க்குறீங்களோ அங்கே பேசுங்க.
இந்த கொடுமை இனிமேல் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அது வந்து ஒரு பட்டியலின பெண்ணு, யாரோ ஒரு பெண்ணுக்கு நினச்சி கடந்து போகாமல் குறைஞ்சபட்சம் நீங்கள் எங்கெல்லாம் உங்களால் பகிர முடியுமோ அங்கெல்லாம் பேசுங்க. பேசி இந்த பிரச்சனையை பெருசாக்குங்க. பெருசாக்குனாதான் ஒளிஞ்சு பயந்து பொந்துக்குள்ளே இருக்கிற அந்த பெருச்சாளிகள் வெளியிலேயே வராது. வெளியில் வந்தாலும் எம்எல்ஏ இல்லை, மந்திரி இல்லை, பிரதமர் வீடாகவே இருந்தாலும் இப்படி தான் ஓட்டம் நறுக்கிடுவாங்க, வெளியில் தலை காட்ட முடியாத மாதிரி நம்மளை பண்ணிடுவாங்கங்கிற ஒரு அச்சம் எல்லாத்துக்கும் வரணும். வரணும்னா நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி உங்கள்கிட்ட விடை வருகிறேன். மேலும் ஒரு நல்ல காணொளி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.